இருளில் இருந்து ஒளியை படைத்தவர், வெறுமையில் இருந்து உலகை படைத்தவர். இருளில் இருந்து ஒளியை படைத்தவர், வெறுமையில் இருந்து உலகை படைத்தவர். காற்றும் மேகமும் இன்றி மழையை பொழிபவர், செங்கடலினையும் பாதையாக்கும் சர்வ வல்லவர். செங்கடலினையும் பாதையாக்கும் சர்வ வல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். இன்றே செய்பவர், நன்றே செய்பவர், என்றும் செய்பவர், அவர் என்றும் செய்பவர். தம் கரங்களிலே காலத்தை வைத்தே இருப்பவர், தம் புயபலத்தால் ராஜ்யங்கள் ஆளுகை செய்பவர். தம் கரங்களிலே காலத்தை வைத்தே இருப்பவர், தம் புயபலத்தால் ராஜ்யங்கள் ஆளுகை செய்பவர். என் பேச்சையும் பெருமூச்சையும் செவி சாய்த்து கேட்பவர். புரண்டு வரும் பெரும் வெள்ளத்துக்கு புகலிடமானவர், புரண்டு வரும் பெரும் வெள்ளத்துக்கு புகலிடமானவர். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் கர்த்தர். இன்றே செய்பவர், நன்றே செய்பவர், என்றும் செய்பவர், அவர் என்றும் செய்பவர். ஆம் தகப்பனே, எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற கர்த்தராகிய உன்னதமான தேவனை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா, எங்களுக்காக, எங்களுடைய குடும்பத்திற்காக, எங்களுடைய சபைக்காக, எங்களுடைய தேசத்திற்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கப் போகிறவர் நீங்க ஆண்டவரே. உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிற ஆண்டவரே. இந்த காலை நேரத்தில் இந்த சங்கீதத்திலிருந்து பேசுவதற்கு அடியனை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. இசப்பா, உம்முடைய கிருபையினால் வந்து நிற்கிற ஆண்டவரே. என்னுடைய பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, உம்முடைய கிருபையினால் ஆகும் என்ற வார்த்தையின்படி நிற்கிறேன் ஏசப்பா. அடியனை மறைத்து கர்த்தர் தாமே நீங்கள் பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா கனமும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாட்களிலே மறுபடியுமாக இந்த சங்கீதத்திலிருந்து பேசுவதற்கு என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக முதலாவது தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இரண்டாவது பாஸ்டம்மா, பிரதர் நசீர், சபையில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாட்களிலே சங்கீதம் 57வது சங்கீதத்தை நான் வாசிக்கிறேன்.
எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும். உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது. தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமாய் இருக்கிறது. தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும். உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள். என் ஆத்துமா தொய்ந்து போயிற்று. எனக்கு முன்பாக குழியை வெட்டி அதன் நடுவிலே விழுந்தார்கள். என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது. தேவனே, என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது. நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள். அதிகாலையில் விழித்துக் கொள்வேன். ஆண்டவரே, ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது கிருபை வானபரியந்தமும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும். உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. இந்த சங்கீதங்களை பார்க்கும் பொழுது அந்த மேலே அந்த கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளிலே தாவீது சவுலுக்கு தப்பியோடி கெபியில் ஒதுங்கையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடிக்கு பாடின சங்கீதம் என்று நாம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் சொல்லப்பட்டிருக்கிற அல்தேஷ் கேத் என்ற வாக்கியம் அழித்து விடாதே என்று பொருளாம். தாவீது சவுலுக்கு பயந்து தப்பி ஓடி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடக்கூடாது என்று கர்த்தரை நோக்கி பாடின ஜெப பாடல் என்று நாம் பார்க்கலாம். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும். கர்த்தரிடத்திலே தாவீது இரக்கத்தை கேட்கிறான். முதலாவது கர்த்தர் தாவீதுக்கு இறங்கி சவுலின் கைக்கு இந்த காரியம் தப்புவிக்கிறதாக நாம் பார்க்கிறோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுகிறான். தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கின்ற ஒரு விசுவாசம் தாவீதுக்குள் இருக்கிறது. சவுலுக்கு தப்பியோடி கெபியில் ஒதுங்கையில் தாவீது தனக்கு நஷ்டம் வராதபடிக்கு பாடின சங்கீதம். சவுலின் மூலமாக ஆபத்து வருகிறது என்பதை உணர்ந்த தாவீது தன்னை ஒளித்துக் கொள்ளும்படியாக கெபியில் ஒதுங்குகிறான். தன்னை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக அவனுக்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது. அந்த இடத்துல அந்த கெபியில் ஒதுங்கும் போது கர்த்தரை நோக்கி தாவீது பாடின பாடல் இது.
சிங்கத்தின் கைக்கு என்னை தப்புவித்த ஆண்டவர், கரடியின் கைக்கு என்னை தப்புவித்த ஆண்டவர், பெலிஸ்தன் கைக்கு என்னை தப்புவித்த ஆண்டவர் இந்த சவுலின் கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்கின்ற ஒரு விசுவாசம் தாவீதுக்குள் இருந்தது. தாவீதுக்குள் அந்த விசுவாசம் எப்படி வந்தது என்று நாம் பார்க்கும் பொழுது, தாவீது ஒரு ஒரு காரியத்தையும் கர்த்தரிடத்திலே கேட்டு செய்கிறான். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த காரியம் எனக்கு வாய்க்க பண்ணுவீரோ, இந்த காரியத்தை நான் செய்யலாமா என்று தாவீது ஒரு ஒரு காரியத்தையும் கர்த்தரிடத்திலே கேட்டு அந்த காரியத்தை செய்யும் பொழுது கர்த்தரிடத்தில் அதிகமான விசுவாசத்தை வைக்கிறதை நாம் பார்க்கலாம். முதலில் தாவீது இரக்கத்தை கேட்கிறான். தன்னுடைய ஆத்துமா சரீரம் முழுவதையும் கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஒப்புவிக்கும் பொழுது கர்த்தருடைய செட்டைகளில் இணைந்து வந்து அடைகிறதாக நாம் பார்க்கிறோம். தாவீதுக்குள் இந்த விசுவாசம் எப்படி வந்து என்று பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 23, 24 அதிகாரத்தில் ஒரு முறை பெலிஸ்தர் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ண வந்திருக்கும் பொழுது களஞ்சிகளை கொள்ளையிடுகிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது, அப்பொழுது தாவீது நான் போய் பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்திலே கேட்கிறான். கர்த்தர் நீ போ, பெலிஸ்தரை முறியடிப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது தாவீது தன்னுடைய மனுஷரிடத்துல இப்படியாக நாம் போய் அந்த மனுஷர்களை பெலிஸ்தர்களை முறியடிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த மனுஷர் பயப்படுகிறார்கள், நாம் போய் அவர்களை எப்படி முறியடிக்க முடியும் என்று. மறுபடியும் இந்த வார்த்தைகளை அந்த மனுஷரிடத்திலிருந்து தாவீது கேட்டு மறுபடியும் கர்த்தரிடத்திலே கேட்கிறான், நான் மறுபடியும் போகலாமா என்று கேட்கிறான். கர்த்தர் நீ போ, நான் உன்னுடைய கையிலே ஒப்பு கொடுப்பேன், நீ அவர்களை ரட்சிப்பாய் என்று மறுபடியும் தாவீது கர்த்தரிடத்தில் அந்த வார்த்தையை கேட்டு மறுபடியும் அந்த நபர்களை முறியடிப்பதற்காக போகிறதாக நாம் பார்க்கிறோம். இப்படியாக கர்த்தரிடத்திலிருந்து ஒவ்வொரு வார்த்தையும் தாவீது கேட்டு கேட்டு பெற்றுக்கொண்டு தன்னுடைய விசுவாசத்தை வளர்த்துக் கொள்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஏன் தாவீதுக்கு விரோதமாக சவுல் எழும்பினான் என்று பார்க்கும் பொழுது, அதே அதிகாரத்தில் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் தாவீது கோலியாத்தை வெற்றி கண்ட பிற்பாடு எல்லாரும் ஒரு சந்தோஷத்தோடு திரும்பி வரும் பொழுது ஆடல் பாடல் சத்தம் அங்கு கேட்கப்படுகிறது. அப்பொழுது சொல்கிறார்கள், அங்கு இருக்கிற அந்த ஸ்திரீகள், தாவீது கொன்றது 1000, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்று 10,000 என்று பாடி புகழும் பொழுது அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள சவுலுக்கு மனதில்லை. சவுலுக்கு ஏற்றுக்கொள்ள அந்த மனது இல்லாததுனால அவனுடைய முகநாடி அந்த இடத்துல வேறுபடுகிறது. அப்பொழுது இருந்து சவுல் தாவீது மீது அதிகமாக கோபத்தோடு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதனால் சவுல் ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் இருக்கிறபடியினால் தாவீது மீது சவுலுக்கு அவ்வளவு வெறுப்பு ஏற்படுகிறதாக இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்தில் எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும் என்று கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கேட்கிறதாக நாம் முதலாவது அந்த வசனத்தில் முதலாவது வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கேட்கிறான் தாவீது. ஒரு பிரச்சனைகள் என்று வரும்பொழுது நாம் எல்லாருமே கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கேட்கிறோம். எனக்கு இந்த காரியத்தில் கர்த்தரிடத்திலிருந்து ஒரு இரக்கம் கிடைக்காதா? ஒரு வியாதி என்று மருத்துவரிடத்தில் போகும் பொழுது இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா? இந்த மருத்துவர் எனக்கு ஒரு இரக்கம் செய்ய மாட்டாரா? இந்த மருத்துவர் எனக்கு ஒரு நல்ல மருத்துவம் பார்க்க மாட்டாரா என்று மருத்துவரிடத்திலிருந்து இரக்கம் கிடைக்காது என்று நாம் மருத்துவரை பார்க்கிறோம். ஒரு வேலை செய்கிறவன் முதலாளியிடத்திலிருந்து எனக்கு இந்த மாதத்தில் இரக்கம் கிடைக்காதா, எனக்கு சம்பளம் அதிகம் கிடைக்குமா என்று முதலாளியுடைய கையை நோக்கி பார்க்கிறான். இப்படியாக படிக்கின்ற பிள்ளைகள் ஆசிரியரிடத்திலிருந்து எனக்கு ஒரு இரக்கம் கிடைக்காதா, ஒரு மார்க்கால ஃபெயில் ஆயிடுவாங்க, இந்த ஒரு மார்க்கு எனக்கு போட்டால் நான் பாஸ் ஆயிடுவேனே, இந்த ஆசிரியரிடந்து எனக்கு இரக்கம் கிடைக்காதா என்று மாணவர்கள் ஆசிரியர்களை நோக்கி பார்த்து கொண்டிருப்பார்கள். இப்படியாக கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரிடத்திலிருந்து எப்படி இரக்கத்தை கேட்டு பெற்றுக்கொள்கிறோம்? கர்த்தருடைய இரக்கம் நமக்கு எப்படி கிடைக்கிறது என்று பார்க்கும் பொழுது சங்கீதம் 123, பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, என் கண்களை உம்மிடத்தில் ஏறெடுக்கிறேன். இதோ வேலைக்காரரின் கண்கள் எஜமானுடைய கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரிகளின் கண்கள் தங்களுடைய எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறதாக அந்த சங்கீதம் 123 நாம் வாசிக்கலாம். எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் கர்த்தரை நோக்கி இருக்கிறதா நாம் பார்க்கிறோம். எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும், நிந்தனையினால் மிகவும் நிறைந்திருக்கிறோம். நிந்தனையினால் நிறைந்திருக்கும் பொழுது கர்த்தரிடத்திலிருந்து ஒரு இரக்கம் கிடைக்காதா என்று கர்த்தரை நோக்கி கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலக பிரகாரமான மனிதர்கள் சொல்வார்கள், இந்த காரியம் நடக்கிறது என்னுடைய தலைவிதியின்படி நடக்கிறது, இந்த காரியம் நடந்தாலும் சரி, நடந்தால் அது என்னுடைய தலைவிதி எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நடக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒரு நாளும் அப்படி சொல்ல முடியாது. கர்த்தர் எனக்கு இரக்கம் செய்வார், கர்த்தர் என்னுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார், எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனாய் கர்த்தரை நான் நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் விசுவாசத்தோடு அந்த வார்த்தையை நாம் சொல்ல முடியும்.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம்தான் இரக்கம் கிடைக்கும். கர்த்தரிடத்தில் இரக்கம் பெற்றவர்கள் யார் என்று நாம் பார்க்கும் பொழுது நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது சிம்சோனுக்கு அந்த இடத்துல கர்த்தருடைய கண்களில் இரக்கம் கிடைக்கிறது. சிம்சோன் தன்னுடைய தாய் தகப்பனுடைய வார்த்தைகளை அவன் ஏற்றுக்கொள்ள மனதில்லை. தன்னுடைய தாயும் தகப்பனும் திம்னாத்துக்கு போய் திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்தில் ஒரு பெண்ணை கண்டு, திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்தில் ஒரு பெண்ணை கண்டேன், அவளை எனக்கு கொல்ல வேண்டும் என்று தாய் தகப்பனிடத்திலே சிம்சோன் சொல்லும் பொழுது அந்த தாயும் தகப்பனும் விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தரிடத்தில் ஒரு பெண்ணை கொல்ல வேண்டியது என்ன? உன் சகோதரியின் குமாரத்திகளில் எங்கள் ஜனம் அனைத்திலும் பெண் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொல்ல வேண்டும் என்று சொல்கிறான். கண்களின் இச்சைகளினாலே விழுந்த சிம்சோன் தாய் தகப்பனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் இந்த இடத்துல அந்த பெலிஸ்தரின் குமாரத்தியை பெண் கொள்கிறான். தெலீலாள் மடியிலே படுத்து அவன் தனக்கு உண்டான பலம் எதினால் வந்தது என்று எல்லாவற்றையும் அவளிடத்திலே சொல்லி அவன் கண்கள் பிடுங்கப்பட்டவனாய் 16:21 பார்க்கும் பொழுது பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள். இப்படியாக தன்னுடைய பலம் எல்லாவற்றையும் இழந்து நின்ற சிம்சோன் கடைசியாக அந்த 28 பார்க்கும் பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் 2 கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தரின் கையிலே பழி வாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லுகிறான். அந்த இடத்துல கடைசி தன்னுடைய பலத்தை இழந்த பொழுதிலும் கர்த்தருடைய இரக்கம் சிம்சோனுக்கு அந்த இடத்துல கிடைக்கிறது. அப்படி இரக்கம் கிடைக்கும் பொழுது சிம்சோன் அந்த வீட்டை தாக்கி நிற்கிற 2 நடு தூண்களில் ஒன்றை தன் வலது கையினாலும் மற்றொன்றை தன் இடது கையினாலும் பிடித்து கொண்டு, என் ஜீவன் பெலிஸ்தரோடே மடிய கடவுது என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாய் இருந்தார்கள். சிம்சோனுக்கு கிடைத்த இரக்கத்தை பார்க்கிறோம். தாய் தகப்பனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் இருந்த சிம்சோனுக்கு கர்த்தருடைய கண்களில் கடைசியாக இந்த வார்த்தையில் பார்க்கும்பொழுது இரக்கம் கிடைக்கிறது. இரண்டாவதாக பார்க்கும்பொழுது யோசேப்புக்கு கர்த்தருடைய கண்களில் இரக்கம் கிடைக்கிறது. ஆதியாகமம் 37ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது யோசேப்புடைய காரியங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். யோசேப்பு ஒரு சொப்பனக்காரன். அவன் சொப்பனம் காணும் பொழுது அந்த சொப்பனத்தை தன் சகோதரரிடத்தில் கூறும்பொழுது சகோதரர் அவனை பகைக்கிறார்கள். அந்த சகோதரர்களுக்கு அவனுடைய சொப்பனத்தினான காரியங்களை ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் இருந்து அவனை குழியில் தள்ளுகிறார்கள். அந்த குழியில் இருந்து அவனுக்கு கர்த்தருடைய கண்களில் இரக்கம் கிடைக்கிறதை நாம் பார்க்கலாம். 37:24 பார்க்கும் பொழுது அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாக இருந்தது. தண்ணீர் இல்லாத வெறும் குழியிலிருந்து கர்த்தர் அவனை எடுத்து அந்த பார்வோனின் பிரதானின் கண்கள் தலையாரிகளுக்கு அதிபதியாக அவனை மாற்றுகிறார். கர்த்தருடைய கண்களில் அப்படியாக தயவு கிடைக்கிறது என்று நாம் பார்க்கலாம். மூன்றாவது நபராக கர்த்தருடைய கண்களில் இரக்கம் கிடைத்தது யோனாவுக்கு. கர்த்தருடைய கண்களில் இரக்கம் கிடைத்ததை நாம் பார்க்கலாம். யோனா கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் மகாநகரமாகிய நினிவேக்கு அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்று கர்த்தர் சொல்லும் பொழுது அவன் அது கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாக்கு போகிறான். இதனால கர்த்தர் ஒரு மீனுக்கு கட்டளையிட்டு அவனை விழுங்கும்படியாக அந்த மீனுக்கு கட்டளையிடுகிறார். அப்பொழுது இரண்டாவது அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். சமுத்திரத்தின் நடுமையாக ஆழத்தில் நீர் என்னை தள்ளிவிட்டீர். நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது. உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என் மேல் புரண்டது. நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன். ஆகிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றேன். தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் இருந்த யோனாவுக்கு கர்த்தர் அந்த மீனின் வயிற்று கட்டளையிட்டு அந்த மீனின் வயிற்றுக்குள்ளே போய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினதுனால கர்த்தருடைய கண்களில் யோனாவுக்கு இரக்கம் கிடைத்ததாக நாம் பார்க்கிறோம். இப்படியாக நாம் மூன்று நபர்களும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மனதில்லாதிருந்தார்கள், கர்த்தருடைய கண்களில் இரக்கம் கிடைத்ததை நாம் பார்க்கலாம். தேவனுடைய கிரியைகள் இது இரக்கங்களின் பிதாவுக்கு கர்த்தருடைய வேதத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பெயர் இரக்கங்களின் பிதா என்று நாம் பார்க்கிறோம். அதே போல Jesus christ வுக்கு கொடுக்கப்பட்ட பெயர் இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியர் என்று. கர்த்தருடைய இரக்கம் கிடைக்கப்பட்ட நபர்கள் இன்னும் அநேக நபர்களை நாம் வேதத்தில் பார்க்கலாம். கர்த்தருடைய இரக்கம் யாராருக்கெல்லாம் வேண்டுமோ கர்த்தரை நோக்கி கர்த்தரிடத்தில் உண்மையாய் விசுவாசமாய் இருந்து கர்த்தரை உண்மையாய் நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தருடைய கண்களில் ஒவ்வொருவருக்குமே இரக்கம் கிடைக்கும். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி.